தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய அன்பு குழந்தைகள். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. கடவுளை போற்றி ஆர்ப்பரிக்க வேண்டும். ஏனென்றால் அழகிய வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார், அழகிய உலகத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவரிய மாபெரும் மதிக்கத்தக்க பொருளாகிய மதிக்கத்தக்க பரிசு பொருளாகிய உள்ளங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நாளும் பொழுதும் கண்ணின் கருமணி போல் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் காத்து வருகின்றார். அதற்காக ஆண்டவரை நாங்கள் ஆர்ப்பரிப்போம், போற்றுவோம். நாங்கள் இரவு நித்திரைக்கு போகும் பொழுதிலிருந்து காலை துயில் எழும் வரை ஆண்டவருடைய பராமரிப்பும் ஆண்டவருடைய பாதுகாப்பும் எங்களோடு இரு இருக்கின்றது. அதற்காக ஆண்டவரை நாங்கள் போற்றுவோம், ஆர்ப்பரிப்போம். காலை எழுந்தது முதல் மாலை வரைக்கும் நாங்கள் பல பல செயற்பாடுகளுக்காக வீட்டை விட்டு வெளியே செல்லுகின்றோம். பல பல தேவைகளுக்காக வெளியே செல்லுகின்றோம். தொழில்களுக்காக வெளியே செல்லுகின்றோம். எங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வெளியில் செல்லுகின்றோம். வெளியில் சென்று வீடு வரும் வரைக்கும் ஆண்டவர் எங்களை பாதுகாக்கின்றார், பராமரிக்கின்றார், மகிழ்ச்சியை கொடுக்கின்றார், புதிய மனிதர்களுடைய உறவை எங்களுக்கு கொடுக்கின்றார். புதிய மனிதர்களை நாங்கள் சந்தித்து அவர்களோடு உரையாடி உறவாடுகின்ற ஒரு சூழ்நிலைகளை ஆண்டவர் எங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றார். அற்புதங்கள் செய்கின்றார், அதிசயங்கள் செய்கின்றார். ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். ஆகவே ஆண்டவரை நாங்கள் போற்றுவோம், புகழுவோம், ஆர்ப்பரிப்போம். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் ஆண்டவரை போற்றவும் புகழவும் ஆண்டவரோடு பயணிக்கவும் நாங்கள் உரிமை பேறு பெற்றுள்ளோம் கடவுளுடைய பிள்ளைகளாக. இந்த நிலையிலே நாங்கள் ஆண்டவரை போற்றவும் புகழவும் நாங்கள் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய அன்பு குழந்தைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.